உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து தேங்காய் இல்லாமல் தேங்காய் Chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்து இது மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து பொட்டுக்கடலை வந்து ஒரு ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு சின்ன சைஸ் துண்டு எடுத்துக்கோங்க, இது மாதிரி ரெண்டு எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்து வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு அஞ்சாறு எடுத்துக்கோங்க. மிளகா வந்து ஒரு மிளகா இது மாதிரி கிள்ளி எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் வந்து ஒரு வெங்காயத்தில் அரை வெங்காயம் மட்டும் எடுத்து இது மாதிரி பொடியாக நறுக்கிக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தேங்காய் இல்லாமல் தேங்காய் Chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து தேங்காய் இல்லாமல் தேங்காய் Chutney வந்து நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து நீங்கள் அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு கெடாய் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதுலேருந்து எண்ணெயை வந்து கொஞ்சோண்டு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம வெங்காயம் அரிஞ்சு வச்சுருந்தோம் பாருங்கள், இந்த வெங்காயத்தை போட்டுக்கோங்க. பச்சை மிளகா அதையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. இது வந்து இஞ்சி எடுத்துருந்தோம் பாருங்கள், இஞ்சியும் இதில் போட்டுக்கோங்க. உப்பையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. இதை நல்லா வந்து வ வணங்கணும். வணங்கினதுக்கப்புறம் நான் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. நம்ம வெங்காயம் பச்சை மிளகாய் இஞ்சி எல்லாம் போட்டோம், அது எல்லாமே நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து வணங்கினா போதும். இப்போ வந்து இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைக்கணும். நான் அடுத்ததை காட்டுறேன். இப்போ வந்து நம்ம வெங்காயம் வணக்கணும் பாருங்கள், அது நல்லா ஆறிடுச்சு. ஆறினோடனே ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம பொட்டுக்கடலை எடுத்துருந்தோம் பாருங்கள், அதையும் இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நம்ம வெங்காயம் பொட்டுக்கடலை எல்லாம் போட்டிருந்தோம் பாருங்கள், அதை நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. அடுத்தது வந்து இதை வந்து தாளிச்சிக்கணும்னு அடுத்தது காட்டுறேன். இப்போ Chutney க்கு வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். நான் எண்ணெயை வந்து ஏற்கனவே ஊற்றி ஹீட் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து அடுத்து வந்து கடுகு உளுந்து எடுத்துருந்தேன் பாருங்கள், அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து வெங்காயம் எடுத்துருந்தேன் பாருங்கள், வெங்காயத்தையும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை அதையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. மிளகாய் இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வணக்கி விட்டுட்டு இதை வந்து Chutney யில் கொட்டணும்னு அடுத்ததை காட்டுறேன் பாருங்கள். நான் எல்லாத்தையும் போட்டிருந்தேன், எல்லாமே வந்து நல்லா வந்து தாளிச்சாச்சு. இப்போ வந்து இதை வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நம்ம இந்த தேங்காய் Chutney யில் வந்து இதை வந்து எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சுவையான டேஸ்டான தேங்காய் Chutney வந்து நம்ம தேங்காய் இல்லாமல் தேங்காய் Chutney வந்து டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். இதை வந்து இட்லி தோசையோடு நீங்கள் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முழு வீடியோவும் நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.